அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக முற்று பெற்றிருக்கிறது. திறப்பு விழா தான் நடத்த வேண்டும். அது அவருக்கும் தெரியும். அங்கே இருக்க எங்களுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்களும் அதை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியும். அவருக்கு எந்த பயமும் கிடையாது என்பதெல்லாம் தவறு. இன்றைக்கு கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவருடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களே இன்றைக்கு பேசுகின்ற பேச்சுக்கள் உங்களுக்கு எடுத்துக்காட்டும். எனவே கட்டுப்பாட்டிலே கட்சியை கொண்டு வருவதற்கு அவர் இன்றைக்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்.
சார், தொடர்ந்து சீமான் மீது பெரியார் குறித்து அவதூறா பேசுறதுக்கான பல்வேறு ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. ஆனா எந்த வழக்கிலுமே அவருக்கு கைது செய்யப்படல. அதே போன்று திருப்பரங்குன்ற விவகாரத்துல எச் ராஜா மீது சீமான் மீது வழக்கு பதிவு பண்ணப்படாம இன்ன வரைக்கும் இருக்கு.
ஒவ்வொன்றா கேளுங்க. சி சீமான் அதாவது அதாவது அவதூறு வழக்குகள் அது வந்து பதிவு பண்ணிவிட்டு, அதாவது வழக்கு பதிவு செய்துவிட்டு அது நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே வந்து வழக்கு தொடர்ந்து கொள்ளலாம்.
வழக்கு பதிவு பண்றது
அதுக்கு வந்து கைது தான் பண்ண வேண்டும் என்பது கட்டாயமல்ல. கைதும் செய்யலாம், செய்யாமலும் விட்டுவிடலாம். ஆனால் நீதிமன்றத்திலே அவர்கள் வந்து ஆஜராகி தான் குற்றவாளி அல்ல, நான் அந்த மாதிரி அவதூறாக பேசவில்லை என்பதை அவர் நிரூபித்தாக வேண்டும். எனவே அவர் அவதூறாக பேசினார் என்று வழக்கு பதிந்திருக்கின்ற பொழுது அவர் அவரை நிரூபிப்பதற்கு அவர் கோர்ட்டுக்கு தான் வந்தாகணும். அதனால் கைது செய்யவில்லை என்பதற்காக எத்தனை முறை ஒருத்தரை கைது பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? எல்லா நீதி எல்லா ஊர்லேயும் அவர் மீது புகார் கொடுக்கின்ற பொழுது மொத்தத்தில் அப்படியே இருக்கிறது. அந்த புகார்கள் மீது விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். அதன் மீது வழக்கு நடக்கும்.
அவதூறு வழக்கு மட்டும் இல்ல, அவர் மேல பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், இரு பிரிவினர் கலவரத்தை தூண்டுதல் உள்ளிட்ட வழக்குகள் கூட அவர் மேல இருக்கு.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறோம். கோர்ட்டு இருக்கு, கோர்ட்டு பார்த்துக்கும்.
அதே மாதிரி திருப்பரங்குன்ற விவகாரத்துல எச் ராஜா பேசிய விவகாரம் வந்து தேசிய பாதுகாப்புக்கு எதிராக இருக்கு, அவர் மீது இந்த அரசு நடவடிக்கை எடுக்கலங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தேசிய பாதுகாப்பு என்பது இங்கே எதுவுமே வரல. இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமையாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். புதிதாக இப்பொழுது ஒரு மதக்கலவரத்தை உருவாக்க யார் நினைத்தாலும் அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். நாங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சமமாக பாவிப்பவர்கள் தான். எங்கள் நாங்களும் முருக பக்தர்கள் தான். முருகன் எங்களுக்கும் வேண்டியவர் தான். எனவே யாரும் வந்து யாரையும் ஏமாற்றி விட முடியாது. எனவே அந்த பிரச்சனையை சுமூகமாக எப்படி தீர்க்க வேண்டும் என்று எங்கள் முதலமைச்சருக்கு தெரியும். சுமூகமாக தீர்ப்பார்.
சார், தற்போது ஜெயக்குமார் அவர்கள் அளித்திருக்கிற பேட்டியில ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல வந்து தமிழகம் தான் முதலிடம் இருக்குது, அதுல திமுக வந்து அதுல கவனம் செலுத்துற மாதிரி இல்ல, கவலைப்படுற மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தை முன்
அதாவது எங்கள் ஆட்சியிலே பெண்களுக்கு தைரியம் வந்திருக்கிறது. தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நாம் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலையத்திலோ புகார் கொடுத்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய காலம், தகுந்த காலம் இதுதான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் பொள்ளாச்சி சம்பவத்துக்கு எத்தனை நாள், பதினாலு நாள் காத்திருந்தாங்க. அப்போ கூட அவங்க வந்து புகார் முதல் த தகவல் அறிக்கையை பதிவு செய்யவில்லை.
எனவே பெண்கள் அச்சப்பட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள் என்று அச்சப்பட்டார்கள். அதனாலே பெண்கள் வெளியே வந்து புகார் கொடுக்க தயங்கினார்கள். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு பலத்த பாதுகாப்பு இருக்கின்றது என்கின்ற காரணத்தாலே பெண் உரிமை பாதுகாக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையிலே பெண்கள் தங்களுக்கு சிறு தீங்கு நேர்ந்தாலும் அதை உடனடியாக வந்து புகார் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு தைரியத்தை தந்திருப்பது திராவிட மாடல் ஆட்சி.